வணக்கம் மக்களே, எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா விடுதலை பார்ட் 2 ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விடுதலை பார்ட் 1ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைப் ஏற்றி அந்த அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்சி ரொம்பவே உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம vetrimaaran இயக்கியதோட நம்ம சூரியனை நடிச்சு ரொம்பவே மாஸ் காட்டியிருக்காங்க. அப்புறம் நம்ம vijaysethupathu இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரோல் பக்காவாக மாஸ் காட்டிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் மனசுல ரொம்பவே ஹைப் ஏற்றி அவ்வளோ கொண்டாடப்பட்டுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூரி, vijaysethupathu, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம vetrimaaran சார் தான். அவர் டைரக்ஷனில் வந்தாலே உண்மையானவே தேட்டர்லாம் பிளாஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஆவலாக பார்த்த படம் தான் நம்ம விடுதலை பார்ட் 2க்கு வெயிட்டிங்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த விடுதலை பார்ட் 2 நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. நாளைக்கு இந்த படம் ரிலீஸ்க்கு எல்லாரும் ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹைப் ஏற்றின படம். முக்கியமாக இந்த விடுதலை பார்ட் 2ல நம்ம வாத்தியார் ரோல்லாம் அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அவரோட ப்ரெசென்ட், அவரோட ஸ்டோரிஸ்லாம் வந்து முக்கியத்துவமாக காட்டப்படும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம manjuwarrior நம்ம முக்கியமான ரோல் எடுத்து சூப்பராக நடிச்சிருக்காங்கலாம் சொல்கிறாங்க. இந்த ப்ரொமோஷனை கூட பிக் பாஸ்குள்ளே வந்திருப்பாங்க. நம்ம சூரியனே அவரோட ரோலை பக்காவாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் யார் யாருக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம vijaysethupathu சாருக்கு 30 கோடி, அதாவது 13 crore கொடுத்துருக்காங்க. manjuwarrior பார்த்தீங்கன்னா 3 கோடி வாங்கியிருக்காங்க. நம்ம சூரியனனுக்கு பார்த்தீங்கன்னா 8 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக தெரியல. பட் தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 கோடி தான் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதிகாரப்பூர்வமாக சூரியனுக்கு எவ்வளோ சம்பளம்னு கரெக்டாக தெரியல. ஆனாலும் நம்ம சூரி நம்ம vetrimaaran உக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஒரு ஹைப்பான, ரொம்பவே ஒரு கொஞ்சம் மாஸ் ஹீரோவாக ப்ரெசென்ட் ஆகி வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஆக்டிங் கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. அவரோட நடித்த படங்கள்லாம் விடுதலை, இப்போ viduthalai 2, கருடனு, கொட்டுக்காளி, இந்த மாதிரி படங்கள்லாம் அவரோட பர்ஃபெக்ட் ஃபுல் எஃபெக்டை போட்டு மாஸ் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக படம் வேற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு எல்லாருமே மறக்காமல் படத்தை பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.